2025 சனி பெயர்ச்சிக்கான பலன்களை பார்க்கலாம். அதில் இப்போ மீனராசிக்கான பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். குரு பகவானை ராசிநாதனாக கொண்டவர்கள் மீனராசிக்காரங்க. இந்த ஆண்டு சிலருக்கு புது வீடு வாங்குறதுக்கு உண்டான சூழ்நிலை உருவாகும். பணவரவு திருப்திகரமாகவே இருக்கும். திறமைகளை வெளிப்படுத்த நல்ல நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். அதை சரியாக பயன்படுத்திக்கிறது மகனே உன் சமத்துங்கிற மாதிரியான விஷயம்தான். அதே போல் அதிகாரம் பதவி உங்களை தேடி வந்து ஆட்சி செய்ய சொல்லும். நீங்கள் அதை சரியாக பயன்படுத்திக்கங்க. மதிப்பு கூடும், மரியாதை அதிகரிக்கும். செய்கிற தொழிலில் புதிய மாற்றங்களை புகுத்தி இன்னும் பல லாபங்களை பெறுவீர்கள். புதிய கடன்கள் கிடைக்கும். அந்த கடனை கொண்டு வியாபாரத்தை விருத்தி அடை செய்வீர்கள். சிந்தனையில தெளிவு பிறக்கும், செயலில் வீரியம் உண்டாகும், காரியத்தில் ஜெயம் உண்டாகும். செயல்களை சரியா நேர்த்தியாக செய்து முடிக்கிறீங்கன்னு எல்லாராலும் பாராட்டுகளை பெறுவீர்கள். மனசுல காரணமில்லாம குடியின்று இருக்கிற குழப்பம், பயம், வேதனை, கலவரம் இது எல்லாமே மறைஞ்சு போறக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. அதே போல உங்களுடைய சுற்றத்தார் உறவினராக இருக்கட்டும், உங்கள் மனைவி வழியாக இருக்கிற உற்றார் சுற்றத்தாராக இருக்கட்டும், அவங்களால அனுசரணைகள் நடக்கும். தேவையான உதவிகளும் அவங்க மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். சில பேர் பேசிக்காம பார்த்துக்காம இருக்கிறவங்க கூட இந்த காலகட்டத்தில் திரும்ப சேரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உருவாகும். இது எல்லாமே நன்மைக்கு தான் நடக்கும். அதே போல இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடியதாகவும் இந்த காலகட்டம் இருக்கு. குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்த சிக்கல்கள் தீரும். அதே போல ஆரோக்கியத்தில் மேம்பாடு உண்டாகும். சோம்பல் எல்லாம் குறைஞ்சி சுறுசுறுப்பு திலகமாகவே நீங்கள் மாறிடுவீங்க. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் இதுவரந்த இருந்த தேக்க நிலை மாறும், சுணக்க நிலை மாறும், தடைகள் அகலும். பொருளாதாரத்தில் மிக மிக பெரிய அளவுக்கு மேம்படக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அதனால இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நீங்கள் புதிய வீடு மனை முதலான விஷயங்களை வாங்குறதோ வாகனங்கள் வாங்குறதோ செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. வேலை பார்ப்பவர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் அலுவலகம் தொடர்பான விஷயங்களில் முழுமையான திருப்தி கிடைக்கும். மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களை மதிப்பார்கள். உங்கள் திறமையை கண்டு வியப்பார்கள். அதே போல இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதவி உயர்வோட சம்பள உயர்வோட கூடிய டிரான்ஸ்ஃபர் காத்திருக்கு. சக பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு ரொம்பவே நல்லா இருக்கும். உயர் அதிகாரிகளும் உங்களை பாராட்டுவார். அதே போல உங்களுக்கு உண்டான சேமிப்பு பெருகக்கூடிய காலகட்டம் இது. இந்த சேமிப்பை சரியான முறையில் சேமிப்பாக மாற்றுறது உங்கள் கையில தான் இருக்குது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் முழுமையான மனநிறைவை பெறக்கூடிய வகையில் லாபம் நல்லாவே கணிசமாகவே கிடைக்கும், உயரும் அப்படிங்கிறது முக்கியம். அதே போல வியாபார விஷயங்களை நீங்கள் நேரடியாக இருந்து எல்லாத்தையும் செஞ்சீங்கனாக்கா அது இன்னும் நல்ல பலன்களை தரும். பல குழப்பங்களிலிருந்து உங்களை தப்பிக்க வைக்கும். அதே போல் வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்துறதுல ரொம்ப கவனமாக இருங்க. இல்லாட்டினாக்கா வாடிக்கையாளர்கள் போட்டியாளர்கள் பக்கம் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. தரமான பொருள்களை கொள்முதல் செஞ்சு முழு கவனத்தையும் செலுத்துறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏமாந்துடாதீங்க.
வாடிக்கையாளர்கள்ட்ட கடன் வாங்கிய ரொம்ப அதிகமாக வச்சுக்காதீங்க. கரெக்டாக பணத்தை வாங்குறதுல குறிக்கோளாக இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் வேலை செய்கிற பெண்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள், பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் வரக்கூடிய காலகட்டம் இது. இதுவரைக்கும் திருமணம் தள்ளி போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு இருக்கிற பெண்களுக்கு இந்த தடவை திருமண யோகம் கைகூடக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கு. சிலர் மனசுக்கு விரும்பியவரை கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அல்லது மனசுக்கு விரும்பியவர் கணவனாக அமையக்கூடிய சூழ்நிலையோ அல்லது மனைவியாக அமையக்கூடிய சூழ்நிலையோ உண்டாகும். ஆடைகள், புத்தாடைகள் வாங்குவீர்கள், நகைகள் சேர்ப்பீர்கள். திருமணம் போன்ற உறவினர் வீட்டு சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளும் போது மதிப்பு மரியாதையெல்லாம் கூடும், சந்தோஷம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தன்னலமற்ற உண்மையான தொண்டு செய்தால் நீங்கள் நன்மையை பெறுவீர்கள். உங்களுடைய மன உறுதி, விசுவாசம், நேர்மை அதெல்லாம் உங்களுக்கு நல்ல நல்ல பதவிகளை தேடித்தரக்கூடிய காலகட்டம் இது. தலைமை மட்டும் இல்லாமல் தொண்டர்களும் கூட உங்களை மதிக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்குங்கிறதுல எந்த மாற்றமுமே இல்லை. கலைத்துறையினர் பொறுத்த வரைக்கும் புதிய வாய்ப்புகள் எளிதில் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. இதை கவனமாக பயன்படுத்திக்கங்க. வர வாய்ப்பை சிதறாம சிந்தாம பயன்படுத்திக்கங்க. பெரிய முயற்சியெல்லாம் செய்யாமலேயே உங்களை தேடி வாய்ப்புகள் வரும். தயவு செய்து அதை பயன்படுத்திக்கணும். போட்டி கடுமையாக இருக்கும். ஆனால் அந்த கடுமையான போட்டிகளை தாண்டி நீங்கள் ஜெயிக்கக்கூடிய திறமையை பறைசாற்றக்கூடிய விஷயமாகவும் இது அமையும். எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறதும், ஒப்பந்தங்களை கையெழுத்து போடும்போது கவனமாக இருக்கிறதும் ரொம்ப நல்லது. அதே போல் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் மட்டும் இல்லாமல் விளையாட்டு முதலான போட்டிகள்லையும் கலை சம்பந்தப்பட்ட போட்டிகளையும் கலந்துக்கிட்டு பாராட்டுகள், பதக்கங்கள்லாம் வாங்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். சில பேர் வெளிநாடுகளுக்கு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்பும் இதில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல அரசு தரக்கூடிய சலுகைகள், கல்வி சலுகைகளும் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்கிற காரியங்களுக்கு இருந்த இதுவரைக்கும் இருந்த தடைகள் காணாமல் போயிடும். எதிர்ப்புகள் தவிடுபடியாயிடும். பணவரவு அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும். வேலை சம்பந்தமான விஷயங்கள், அது வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்த கவலைகள், குழப்பங்கள்லாம் நீங்கிடும். ஊழியர்கள்ட்ட இருந்த கருத்து வேற்றுமையெல்லாம் குறைய ஆரம்பிச்சு. உத்திரட்டாதி ராசி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். பண தேவைகள்ங்கிறது நீங்க நினைக்கிறத விட அதிகமாகவே பூர்த்தி ஆகிட்டே இருக்கும். புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்கும். மனசுல இப்போதும் நிம்மதி ஒன்று தொடர்ந்துகிட்டே இருக்குங்கிறது தான் ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதே போல எடுத்த காரியம் எல்லாமே வெற்றியை கிடைக்கக்கூடிய விஷயமா இருக்கும். நீண்ட நாளாக காலமாக நினைச்சிருந்த ஒரு காரியம் இப்போ அந்த வெற்றியாக முடியறத நீங்க ரசித்து உணர்ந்து சிலிர்ப்பீர்கள். மேலிடத்திலிருந்து நல்ல நல்ல செய்திகள் வரும். உங்களுக்கு பண வரவு கூடும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும்.
ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மனசுல கவலைகள் ஏற்பட்டு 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 நீங்கிக்கிட்டே இருக்கும், நீங்கிக்கிட்டே இருக்கும். திடீர்னு கவலை வரும், நீங்கும், திடீர்னு கவலை வரும், நீங்கும். இப்படியான ஒரு குழப்ப மனநிலையில தான் ரேவதி நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. எவ்வளோ திறமையான செயல்பட்டாலுமே காரிய தடங்கள்னு ஒன்று ஏற்படும். அந்த காரிய தடங்களை எல்லாம் தாண்டி பிரம்ம பிரயத்தனப்பட்டு தான் நீங்கள் அந்த காரியங்களை ஜெயிப்பீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும் போது கொஞ்சம் கவனமாகவே இருங்க. அதனால உங்களுக்கு கெட்ட பெயர் தான் நடக்கும். பயணத்தினால வீண் செலவு ஏற்படும், தேவையில்லாத அலைச்சல் ஏற்படும். ஆனால் சாதகமான பலன்கள் கிடைப்பதற்கு உண்டான விஷயம் இருக்குது. தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் பல போராட்டங்களுக்கு பிறகுதான் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறத சுவைப்பீர்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமுமே இல்லை. பரிகாரம்னு பார்த்தாக்க வெள்ளிக்கிழமைகளில் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளையும் தாயாரையும் ஆண்டாளையும் 11 முறை பிராகாரமாக வலம் வந்து வேண்டிக்கங்க. பெருமாளுக்கு துளசி மாலை சாத்துங்க. அதே போல ஆண்டாளுக்கு முடிஞ்சா ஒரு புடவை வாங்கி சாத்துங்கள். உங்க வாழ்க்கை வளமாக மேம்படும். உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவார்கள். அவங்கள்ட்ட அந்த கருத்து வேற்றுமை எல்லாமே காணாமல் போயிருங்கிறதுல எந்த மாற்றமுமே இல்லை.